நாட்டில்?
கனடாவில் இருந்தேன் நான்.
கனடா இருந்தீங்களா?
ஓ, கனடாவில் 9.5 வருஷம், 9 9.5 வருஷம் இருந்தேன்.
எவ்வளோ காலம் இருந்தீங்களா?
ம்.
அப்போ என்ன இங்கே வந்து நீங்கள்?
என்ன சொல்கிறேன், இதுதான் எனக்கு சந்தோஷம். இப்போ இங்கேயே வந்துட்டு
ஆ
அங்கே அங்கே ட்ரக் ஓடினான்.
ஆ
இப்போ அதை நித்திர முடிச்சு முடிச்சு ஓடுறது எனக்கு விருப்பம் இல்லை. அதில் எங்களை ஊரோடையே விருப்பம் வந்துட்டு எங்களை நாட்டுக்கு வந்தாச்சு.
ஆ வந்துட்டியா? நீங்கள் ஆரம்பித்த முயற்சி நல்ல ஒரு முயற்சியாக இருக்குது, பார்க்க சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே ஒருங்கிணைந்த ஒரு பண்ணையாக இருக்குது. வேறு எல்லாம் நீங்கள் வந்து திட்டமிட்டு சரியான முறையை செய்கிறீங்க. பெருசாக வந்து இப்போ அழிவுன்னு சொல்லி இல்லாமல் நட்டப்படாமல் சரியான முறையில் போகுது.
ம். ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே பெரிய அளவில் செஞ்சால் எதுவும் நட்டம்தான்.
ஆரம்பிக்கிறீங்க என்ன? அது சரி. என்ன சந்தோஷமாக இருக்குது பார்த்த வரைக்கும். நாங்கள் வந்து நிச்சயமாக வந்து திரும்பவும் வருவோம் உங்கள்கிட்ட கட்டாயம்.
ம்.
சரியா? நாங்கள் வந்து இப்போ வலிக்கிட்டுறோம், ஆனால் வந்து கட்டாயம் திரும்பவும் வருவோம்.
ம்.
என்னென்னு சொன்னால் வந்து உங்கள்கிட்ட.